ஹாய். மீன் சாப்பிட்டு கிட்டத்தட்ட 15 நாள் மேலேயே ஆயிடுச்சு. இந்த வாய் கசப்பு வந்து தீராமே இருந்ததுனால மீன் வாங்க போகவும் இல்லை, அது மட்டும் இல்லாம போக முடியவும் இல்லை. சரி இன்னைக்காச்சும் போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனா நல்லா தூங்கிட்டோம். நைட் வந்து ஒரு சீரீஸ் பார்த்துட்டு படுத்துட்டோம். அதுக்கப்புறமா எழுந்திக்கிறதுக்கே லேட் ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கும் போக முடியல. ஆனா மீன் ஆசை யாரை விட்டுச்சு. சரி வீட்டுல பார்த்தா அந்த சுறா கருவாடு எங்க மம்மி வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் இருக்கும். இன்னைக்கு வந்து அதுல வந்து 2 துண்டு எடுத்துட்டு தண்ணியில ஊற போட்டுட்டு அதை தான் செஞ்சிருந்தேன். ஃபுல்லா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து வாழைக்காய், கத்திரிக்காய் அந்த மாதிரி எதுவுமே சேர்த்துக்கல. சிம்பிளா செஞ்சிருந்தேன். நல்ல டேஸ்டியா வந்திருந்தது. 2 துண்டே போதும். இந்த குழம்புல உப்பு எதுவுமே சேர்த்துக்கல. அதுலயே வந்து உப்பு தாராளமா இருந்துச்சு. கடைசியா கொஞ்சோண்டு தேங்காவையும் அரைச்சு ஊத்திருந்தேன். ரொம்ப டேஸ்டியா நினைச்சதுக்கும் மேல வந்து வந்திருந்துச்சு. கொஞ்சோண்டு சூடான சாதத்துல இந்த கருவாட்டு குழம்ப கொஞ்சமா போட்டு சாப்பிடுறதுக்கு அட்டகாசமா இருந்துச்சு. நிறைய பேர் வந்து இதுல முட்டை போட்டு சாப்பிட்டு பார்த்திருக்கேன். இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணணும். அப்ப இன்னொரு வீடியோல வந்து மீட் பண்றேன். பாய்.